வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம மாடி தோட்டத்திற்கு பயிர் ஊக்கி ஜீவாமிர்தம் தயாரிப்பது எப்படி பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாணி வந்து நல்லா ரெண்டு கிலோ பக்கமாக இருக்கும். இப்போ போட்ட சாணி தாங்க. ராகி மாவு முந்நூறு கிராமு, இது வந்து கரும்பு சர்க்கரை இது ஒரு முந்நூறு கிராமு, தோட்டத்து மண். அப்புறம் இந்த கோமியம் வந்து நாலு லிட்டருக்கு பக்கமாக மேலேயே இருக்குங்க. இதில் நாலு லிட்டர் மாத்திரம் ஊற்றிக்கலாம். இதை ஃபுல்லும் மிக்ஸ் பண்ணி இதில் கலக்கிலாங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் செடிங்கெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலராக மாறிடுச்சு. இது ஏற்கனவே நான் ஒரு டைம் செஞ்சு கொடுத்துருக்கேன். இதை தயார் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்கெட் நல்லா கழுவி தான் வச்சுருக்கேன். இந்த சாணியை இதில் போட்டுக்கலாங்க. மாட்டு சாணி, மாட்டு சாணம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது எப்படின்ட்டெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஆனால் எங்கள் மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். எனக்கு அந்த சத்து இருக்குது இந்த சத்து இருக்குதுன்னு இங்கிலீஷ்லலாம் சொல்ல தெரியாதுங்க. நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அதை உங்களுக்கு சொல்கிறேங்க. பாருங்கள், இதுலேருந்து வைக்கோலெல்லாம் நல்லா பொறுக்கி எடுத்துட்டேன். இப்போ கோமியம் ஊற்றிக்கலாங்க, மாட்டு கோமியம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு லிட் ரெண்டு லிட்ரு ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்பையும் பாருங்கள், ஒரு ஒரு வைக்கோல் இருக்குது. இப்போ மிச்சம் இருக்கிற கோமியத்தை ஊற்றிக்கலாங்க. நான் எதுக்கு இவர் தயார் பண்ணுறேன்னா, கீழெல்லாம் நிறைய செடிங்க இருக்குது, அதனால தான் தயார் பண்ணிகிட்ருக்கேங்க. ஃபுல்லு ஊற்றிட்டேன். கீழேயும் நிறைய செடிங்க இருக்குது, இங்கேயும் மேலேயும் எழுபது தொட்டிக்கு மேலே இருக்குது. அதனால் நிறையவே தயார் பண்ணுறேங்க. அப்போது மூணு நாளைக்கு நல்லா இப்படி மாத்திரம் கிளக்கணுங்க. மூணு நாளைக்கு மூணு நேரம் டெய்லி மூணு நேரம் கிளறி விடணும். காலையில், மதியானம், நைய சாயங்காலம் நல்லா கிளக்கி விட்டோம்னா மூணு நாளைக்கு ரெடி ஆயிரும். மூணு நாளைக்குள்ளே. அதுக்கப்புறம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிங்களும் கொடுக்கலாங்க. சரியான எஃபெக்ட்டு. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஃபுல்லாக கரைச்சிட்டே நல்லா. இப்போ அடுத்தது கரும்பு சர்க்கரை போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த முந்நூறு கிராம் கரும்பு சர்க்கரை இதுலேயே கொட்டிக்கலாம். அப்புறம் இந்த ராகி மாவு இதையும் கொட்டிக்கலாங்க. அப்புறம் நம்ம தோட்டத்து மண் கொட்டிக்கலாம். இப்போ இது ஃபுல்லு இப்படி கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கட்டியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டு ஒரு துணி போட்டு நல்லா மூடி நிழலான பகுதியில் வச்சிடணுங்க ஒரு மூணு நாளைக்கு. ஜீவாமிர்தம் தோட்டத்து மண் எதுக்கு சேர்த்துறதுன்னா அதுலேயும் நுண்ணுயிர்கள் ஜாஸ்தி இருக்குது. இந்த ஈயெல்லாம் போகாத அளவுக்கு நல்லா இறுக்கமாக கட்டி மூடி வச்சிடணுங்க. மூணு நாளைக்கு கலக்கி கலக்கி விட்டுட்டு மூடி மூடி வச்சிடணும். இப்படி தான் கலக்கணுங்க, ஆப்போசிட்டில் கலக்கக்கூடாது. எந்த மாவு வேணாலும் கொடுக்கலாம். பாசிப்பயிறு இருந்தாலும் அரைச்சி கொடுக்கலாம், கடல மாவு கொடுக்கலாம், ராகி மாவு இதெல்லாம் கொடுக்கலாங்க தாராளமாக. எனக்கு இப்போதைக்கு ராகி மாவு தான் இருந்துச்சு, அதனால் ராகி மாவு கொடுத்தேன். போன தடவை வந்து கடல மாவு கொடுத்தேங்க. ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டேன். இந்த மாதிரி தான் சுற்றணுங்க. ஒரே பக்கமாக தான் நல்லா சுற்றிட்டு இருக்கணும். மூணு நாளைக்கு இப்படியே ஒரே பக்கமாக தான் சுற்றிட்டு இருக்கணும். காலையில், மதியானம், நைட்டு இப்படி நல்லா ஒரு பத்து இருபது தடவை இப்படி சுற்றி விட்டு மூடிடணுங்க. மூணு நாள் கழித்து ஜீவாமிர்தம் ரெடி. ஈஸி தான். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காற்று போகாத அளவுக்கு ஈயெல்லாம் எதுவும் உள்ளே போகாத அளவுக்கு நல்லா கட்டி வச்சுட்டேன். ஜீவாமிர்தம் ரெடி ஆயிடுச்சுங்க. போட்டு நாலு நாள் ஆச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா செடிங்களுக்கும் கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு. எல்லா செடிங்களுக்கும் கீழே இருக்கிற செடி மேலே இருக்கிற செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாங்க. சூப்பராக ஜீவாமிர்தம் ரெடி. இப்போ தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணி பத்து லிட்டருக்கு மேலே இருக்குங்க, பதினஞ்சு லிட்டரு இருக்கும். ஒரு ரெண்டு ஜக்கு ஊற்றிக்கலாம், போதும். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணி ஜீவாமிர்தம் எல்லா செடிங்களுக்கும் கொடுங்க. நிறைய பூ, பிஞ்சு, காய் செடிங்க சூப்பராக செழிப்பாக வரும்.
ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த செடிக்கு ஊற்றுறேன். நல்லா ஒரு டப்பாவை நிறைய ஊற்றிக்கலாங்க. அடுத்தது இந்த செம்பருத்தி. அடுத்தது இந்த பன்னீர் ரோஸ் ஊற்றிக்கலாங்க. அடுத்தது இந்த பாரிஜாதத்துக்கு ஊற்றிக்கலாங்க. இதில் பாருங்கள், மூணு பூ பூத்துருக்காங்க இன்றைக்கி. பாரிஜாதத்துக்கு ஊற்றிக்கலாம். எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி முடிச்சுட்டேன். அவ்வளோதாங்க. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, தெரிஞ்சது சொல்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.